309வது நாளாக இஸ்ரேல் படையை எதிர்கொள்ளும் காசா போராளி குழுக்கள். பல கட்ட எதிர் தாக்குதல்களை நடத்தியதாக பட்டியல் வெளியீடு. மருத்துவமனைக்குள் ஒளிந்து கொண்ட இஸ்ரேல் படை. பெய்ட் லக்கியா நகரில் காசா போராளி குழுக்களின் தாக்குதலில் கடும் பாதிப்பை சந்தித்த இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் அங்குள்ள இந்தோனேசிய மருத்துவமனைக்குள் சென்று ஒளிந்து கொண்டதாகவும், உயிரிழந்த அல்லது காயமடைந்தவர்களை தூக்கிச் செல்ல ஆக்கிரமிப்பு ஹெலிகாப்டர் வந்ததாகவும், அது குறித்த வீடியோக்களை ஹமாஸின் ராணுவ பிரிவான அல் கசாம் படை வெளியிட்டுள்ளது. மேலும் பாலஸ்தீனிய குழுக்கள் சனிக்கிழமை தாங்கள் நடத்திய தாக்குதல் பட்டியலையும் வெளியிட்டுள்ளனர். கான் யூனிஸில் படையெடுப்பு ராணுவத்திற்கு எதிராக வகை ராக்கெட் தொகுப்பு மூலம் தாக்குதல் நடத்தியதாக ஹமாஸ் ராணுவம் தெரிவித்துள்ளது. ரஃபா நகரில் அல் யாசின் ராக்கெட்டுகள் மூலம் இஸ்ரேலின் மிலிட்டரி கிரேட் D9 வகை புல்டோசரை தகர்த்ததாக அல் கசாம் கூறியுள்ளது. ரஃபாவின் தல்லல் சுல்தான் பகுதியில் ஆக்கிரமிப்பு படைகளை எதிர்த்து கடும் போரிட்டதாகவும் ஹமாஸ் ராணுவம் குறிப்பிட்டுள்ளது. பெய்ட் லெகியாவில் ஆக்கிரமிப்பு படைகளை குறிவைத்து ஆன்டி பர்சனல் RPG மற்றும் தெரோம்பேரிக் RPG ஆயுதங்கள் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. இதில் ஆக்கிரமிப்பு தரப்பில் உயிரிழப்பு அல்லது படுகாயம் ஏற்பட்டிருக்கலாம் என்றும் கூறியுள்ளது. இதனால் அவர்களை தூக்கிச் செல்ல ஆக்கிரமிப்பு ஹெலிகாப்டர் வந்ததாகவும், ஒரு கட்டத்தில் ஆக்கிரமிப்பு படை அருகே இருந்த இந்தோனேசிய மருத்துவமனைக்குள் புகுந்து தங்களை தற்காத்துக் கொண்டதாகவும் ஹமாஸ் ராணுவம் செய்தி வெளியிட்டுள்ளது. அல்ஸ்வைதா என்ற கிராமத்தில் ஆக்கிரமிப்பு வீரரை ஹமாஸின் ஸ்னைப்பர் வீரர் குறிப்பார்த்து சுட்டதாகவும் ஹமாஸ் கூறியுள்ளது. இதேபோல ஆக்கிரமிப்பு படைகளை நெட்சரிம் ஆக்சிஸ் பகுதியில் ஹசீப் 111 ராக்கெட்டுகள் மூலம் தாக்கியதாக அல் முஜாஹிதீன் பிரிகேட் என்ற பாலஸ்தீன் குழு தெரிவித்துள்ளது. இதேபோல ரஃபா அகதிகள் முகாம் அருகே ஆக்கிரமிப்பு படைகள் மீது 60 mm மோட்டார் ஆயுதம் மூலம் தாக்குதல் நடத்தியதாக அல் அக்ஸா தியாகிகள் படை அறிவித்துள்ளது.